என்னம்மா பிரச்சனை உனக்கு? ஏன் என்னாச்சு? உன்னை எப்படிம்மா சாவடிச்சாங்க?
ஐயா, என்ன அவ மருந்து கொடுத்து சாவடிச்சிட்டா, ஜூஸில் மருந்து கொடுத்து சாவடிச்சிட்டா, அவ பிளான் பண்ணி தான் சாவடிச்சிட்டா. என்னுடைய நிலத்துக்காக, என்னுடைய இடத்துக்காக என்னை அவ சாவடிச்சிட்டா ஐயா. அவளை நான் பழி வாங்கணும் ஐயா, நான் விட மாட்டேன். அவளை எனக்கு நான் பழி வாங்கி ஆவேன். நான் கொஞ்ச நாளைக்கு நான் இப்போ ஆவியா சுற்றியாவது அவளை பழி வாங்கணும். எனக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க.
ஓ, அவ்வளோதானே? சரி, இந்த யம தர்மராஜா உனக்கு அந்த ஆணையை பிறப்பிக்கிறேன். நீ அவளை நீ பழி வாங்கலாம். பழி வாங்கிட்டு அவளை ஒரு வழி ஆக்கிடு, அது உன்னுடைய விருப்பம். ஆனால் அவளோட உயிரை மட்டும் எடுக்க முடியாது. அது என் கையில் தான் இருக்குது. அது உன்னால் முடியாது. நீ அவளை நீ பழி வாங்கலாம், அவ்வளோதான். உனக்கு என்ன முடியுமோ அந்த டார்ச்சர் எல்லாம் நீ பண்ணலாம். பண்ணிட்டு அவளை விட்டுட வேண்டியதான், வேறு வழி கிடையாது. அந்த உயிரை எடுக்கிறது என்னுடைய வேலை, அதை நான் பார்த்துக்கிறேன். நீ உன் வேலை என்னமோ அதை பாரு.
ஐயா சரிங்க ஐயா, நான் அவளை டார்ச்சர் பண்ண போதும். அவள் யோசிக்கணும், ஏன்டா இவளை சாவடிச்சேன்ற இதை அவளுக்கு புரிஞ்சிக்கணும். அந்த புரிகிறது வரைக்கும் எனக்கு அவகாசம் கொடுங்க, அவளை வழி நாக்கணும்.
சரிம்மா, உனக்கு நான் கொடுக்குறேன். அதோட என்னுடைய அசிஸ்டண்ட்டு ஒருத்தரை நான் அனுப்பிவிட்றேன். அவர் கூட சேர்ந்துக்கிட்டு நீ அவளை மிரட்டலாம். ஹாய் ஹாய் மாயா பஜார். நான் இருக்கிற இடம் ரணகலமாக இருக்கும். <laughs>
சிரிப்பு போலீஸ் மாதிரி சிரிப்பு ஆவியா நீ? மாயா பஜார், நான் பாண்டி பஜார் தான் பார்க்குறேன், நீ மாயா பஜார்.
பழைய படத்தில் பார்த்துருந்தா இந்த மாயா பஜார் பேர் தெரிஞ்சிருக்கும் உனக்கு.
ஏங்க மாயா பஜாரே, ஏங்க கொஞ்சம் பார்த்து மறைஞ்சிட்டுருங்க. அவன் மோசமானவ. அவளை நம்ம இன்னைக்கு ஒரு வழி பண்ணுறோம். அவள் ஏன் என்னை சாவடிச்சா, அவள் வந்து பயப்படணும். ஏன்டா அத்தையை நம்ம போட்டு தரணும் அப்படின்ற எண்ணம் அவளுக்கு வரணும்.
<laughs> என்னுடைய உதப்பு உனக்கு தெரியாது. நான் எவ்வளோ மோசமானவன்னு எனக்கு தான் தெரியும்.
ஏங்க இப்போ வருவா பாரு, அவள் மோசமான ஆளு, பார்த்துக்கோ.
அடடடா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், என்ன ஜாலியாக இருந்தது. பிரியாணியா அது மட்டன் பிரியாணி நல்லா முறையாக சாப்பிட்டேன். அடடடா, இந்த மாதிரி தான் இருக்கணும் ஒவ்வொரு டைமும். நல்ல பிரியாணி சாப்பிட்டு ஒரு வெட்டு வெட்டும். கிழவி இருந்ததுன்னா நம்ம சாப்பிடவே கூடாது, மோசமான பொண்ணு. இதோ வந்திருக்காளே, இவதானா? இவதான் உனக்கு பிரச்சனை பண்ணவளா? இவதான் உன்னை சாவடிச்சவளா? சொல்லு, அவளை நான் என்ன பண்ணணும் சொல்ல.
மாயா பஜார், யமதர்மராஜா தான் சொன்னாரு அவளை சாவடிக்க முடியாது, அவளை டார்ச்சர் தான் பண்ணலான்னு. அப்புறம் நான் சாவடிக்கிறதுல இருக்க.
பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையை என்னை தொட்ட நிலா, என் மனதில் அம்பு விட்ட நிலா, இது எந்த நெஞ்சம் நீ தொட்ட நிலா. ஆ
யோ என்ன பாட்டு பாடுற பையா, வாயிலே வையா அவளை. ஆஹா! என்ன மருமகளே, என்ன உஷியா இருக்கவளா? நான் இல்லை, நான் உன்னை காப்பாற்ற சந்தோஷமாயிட்டேன், உன்னை விட மாட்டேடி பாருடி.
ஐயா, யாரு கேள்வி சொல்லியது? கேள்வி வந்துச்சா? இந்த கேள்வி நான் எப்படி எந்த மந்திரவாதிகிட்ட போயிட்டு இதை போட்டு போடுறது? இது வேற அவையா வந்து டார்ச்சர் பண்றேன்னு அதே மாதிரி பண்ணிட்டே இருக்கேன். இந்த கேள்விக்கு ஏதாவது வச்சுதான் ஆகணும்.
ஆமாண்டி மருமகளே, நான் தாண்டி நான் தான்.
அக்கா, என்னை ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்ற? உன்னை தான் போட்டு தள்ளிட்டேன், அப்புறம் எதுக்கு இவ்வளோ டார்ச்சர் பண்ற? ஆவியா வந்து இந்த மாதிரி சாவடிக்கிறீங்க, உன்னை நான் என்ன தான் பண்றது?
ஏன் அந்த 10 ஏக்கர் நிலம் இருக்குடி, 10 ஏக்கர் நிலம் அதை என் பையன் பேர்ல எழுதலாம் தாண்டி நான் உன்னை விடுவேன். உன் பேர்ல எழுதி வாங்கிட்டேன், நான் இல்லைன்றது பேர்ல தான் நீ உன் பேர்ல எழுதி வாங்கிட்டேன். அது என் பையன் மேல எழுது, அப்பதான் நான் இந்த உலகத்தை விட்டு போயிடுவேன். இல்லை நான் உன்னை டார்ச்சர் பண்ணி சாவடி பண்ணி.
ஓ, அதான் கதை. அது இந்த ஜென்மத்தில் முடியாது. ஏன் உன் பையன் என்னை விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டா யார் எனக்கு சாப்பாடு போடுறது? யார் என்ன பண்றது? <laughs> எனக்கு அந்த 10 ஏக்கர் நிலம் தான் பெருசு, உன் பையன் எனக்கு பெருசு இல்லை.
டுங்கில் டுங்கில் லிட்டில் ஸ்டார், அவ்வை உண்டு ஒற்றுவார். எனக்கு கிடைச்ச 10 ஏக்கர் உனக்கு ஒரு துளி கிடையாது. நீ யாரோ நான் யாரோ, என்ன விட்டா உனக்கு யாரோ, தெரிஞ்சு போச்சு எல்லாமே. கண்ணாம்பூச்சி ரே ரே. என்ன சொன்ன என்ன சொன்ன? ஃபிளாஷ்பேக்கை யோசிச்சு பார். முன்பு ஒரு காலத்தில் நீ என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஏய் மருமகளே, என்னடி பாத்திரம் விளக்கிறியா? என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ? என்ன பண்ணிட்டு இருக்க கேட்கறேன். எவ்வளவு நேரம் பாத்திரம் விளக்குவ? அறிவில்ல, சீக்கிரம் விளக்கி எடுத்துட்டு வாடி.
அத்தை, வேலைக்கு எடுத்துட்டு வரேன் அத்தை. காலையிலேருந்து வேலை ரொம்ப அதிகமாக இருக்கத்த, கை காலெல்லாம் வலிக்குது அத்தை. வேலைக்கிட்டு வந்து தரேன் அத்தை. நான் உங்கள் மருமக தானே அத்தை, கொஞ்சமாவது கருணை காட்டுங்களேன் அத்தை. ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை.
என்னது மருமகளா? நீ யாரோ நான் யாரோடிய, உனக்கு எவ்வளோ எனக்கு தெரியாது. லீலோ எப்படி பேரு கல்யாணம் பண்ணிட்டேன் மருமகன் அப்படியே ஏற்றி நானே. ஏ போடி, சீக்கிரம் விளக்கி எடுத்துட்டு வாடி. சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா. புரியுதா? நீ பண்ண கம்முன்னு வந்துடாத. தட்டை விளக்கிட்டு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா டைனிங் டேபிளுக்கு.
இந்த கிழவி இருக்கிறதுக்கு நம்மளை என்ன டார்ச்சர் பண்ணுது பாரு. எடுத்துட்டு வரேன் கிழவி. என்ன ஞாபகம் வருதா? <laughs>
என்ன மருமகளே, எல்லாம் வச்சு பழி வாங்குறீங்க? ம், பழி வாங்க பழி வாங்க. என்ன நீ பண்ணுறேன்? நான் இனிமேல் தாண்டி என்னோட ஆட்டம் உனக்கு ஆரம்பம் ஆக போகுது.